தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கான குறள் என்னங்க ஐயா?
இன்னைக்கான குறள் அதிகாரம் தொண்ணூத்தி ஒன்று, பெண்வழிச் சேரல், குறள் எண் தொள்ளாயிரத்தி பத்து. என் சேர்ந்த நெஞ்சத்து இடனுடையார்க்கு எஞ்ஞான்றும் பெண் சேர்ந்து ஆம் பேதைமை இல்.
இந்த குறளுக்கான பொருள் என்னங்க ஐயா?
இதுக்கான பொருள், எண்ணித் துணியும் திடமனம் உடையவரிடம் என்றும் பெண் சொல் கேட்கும் பேதைமை புத்தி இல்லை.
இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றீங்களா?
இதுக்கான உதாரணம், எந்த செயலையும் துணிந்து தைரியமாக செயல்படுபவரிடம் பெண்ணின் பேச்சை கேட்கும் குணம் இருக்காது. நான் சொன்ன குறளும் அதோட விளக்கமும் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா?
ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம்.
நாளைக்கும் இதே மாதிரி இன்னொரு குறள் பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வமாகவும் இருக்கும்.